ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் 1 வந்து நம்ம பார்த்தாச்சு. இயல் 2ல வந்து நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக பார்த்துட்டு இருக்கோம். என்ன கருத்துக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம தண்ணீர் அப்படிங்கிற கந்தர்வன் அவர்களோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். 47வது பக்கம் இருக்கு. ஸோ ஒன்பதாம் வகுப்பு தமிழ்ல வந்து பார்த்தோம்னா இயல் 2ல இருக்கக்கூடிய 47வது பக்கம். 47வது பக்கம் பார்த்தா தண்ணீர் அப்படிங்கிற ஒரு கதை, விரிவானம் அப்படிங்கிற தலைப்புல வந்து கந்தர்வன் அவர்கள் எழுதின தண்ணீர் அப்படிங்கிற கதை அருமையா இருக்குது. ஸோ மிகவும் அருமையான கதைங்க. தண்ணீரை பற்றி எவ்வளோ அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ கந்தர்வன் அவர்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இயற்பெயர் வந்து நாகலிங்கம், ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். கவிதைகளையும் எழுதியிருக்காரு. சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலியவற்றை இவரது குறிப்பிடத்தகுந்த சிறுகதை தொகுப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி புத்தக கருத்துக்கள் போடுறதுல வந்து எனக்கு எந்த அளவுக்கு இது எடுபடும்னு எனக்கு தெரியல. ஏன்னா புக் பேக் ஆன்சர்லாம் ஓகே, நம்ம பார்க்குறப்ப வேகமாக கடகடன்னு ஒரு நாள் போட்டுட்டு போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் அந்த புக்கோட கண்டென்ட் பேசலாம் அப்படிங்கிறப்ப எனக்கே நான் கொஞ்சம் ஃபஸ்ட் யூனிட் முடிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்புறம் தான் வந்து மூணாவது யூனிட் போடுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு பார்த்தோமா. ஸோ அதுக்கப்புறம் ஒரு உற்சாகம் இருந்தது. ஓகே, கடகடன்னு என்ன பண்ணலாம், ஓகே நம்ம சரியான ட்ராக் தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஒரு உத்வேகம் கிடைச்சு. உண்மையிலேயே அது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம விரிவானம் அப்படின்னா தண்ணீர் அப்படிங்கிற கதை, கந்தர்வன் அப்படிங்கிற அவர் எழுதின இது. ஸோ இது என்ன சொல்றாங்கன்னா தண்ணீரோட இன்றியமையாமையும் தேவையும் வந்து பண்டைய காலத்துல வந்து இலக்கியங்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இலக்கியங்களை வலியுறுத்திக் கொண்டே இருக்கிற தண்ணீரோட இன்றியமையாமையும் தேவையும். ஸோ இன்று நீர் வந்து நெருக்கடியோட உச்சத்தில் இருக்கிறது. குறிப்பாக சிற்றூர்கள் வந்து இந்த நெருக்கடி வாழ்க்கை சிக்கலாக மாறி இருக்குது. ஸோ இது உணர்த்தக்கூடிய கதை. ஸோ இன்னைக்கு படிக்கிற பசங்க நிறைய பேர் பார்த்தோம்னா தண்ணீர் எடுக்கிறதுக்கு நம்ம அடிப்படை தேவை பூர்த்தி செஞ்சுட்டு பள்ளிக்கூடம் வரது ரொம்ப சிரமமா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்கல் தான். அதை வந்து அழகாக ஒரு கதையாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷன் நடக்கக்கூடிய விஷயம் தாங்க. இவர் ஸ்டேஷன் மாஸ்டர் அநேகமாக இவங்க தான் வந்து நம்மளுக்கு இந்திராவா இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இவங்க தான் இந்திராவா இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. சரி பார்ப்போம் என்ன இதுன்னு. ஸோ வெயில் குரூரமாய் அடித்து விட்டு தனியே தொடங்கிய வேலை. வெயில் வந்து ரொம்ப அதிகமாக அடிச்சு கொஞ்சம் தண்ணி பேசஞ்சர் ரயிலின் கூவல் வந்து வெகு தொலைவில் அறுவலாக கேட்டது. வல்ல நேந்தல் தாண்டியதும் இன்ஜின் டிரைவர்கள் இப்படித்தான் ஒலி எழுப்புவார்கள். அந்த இடத்தை தாண்டப்போ இப்படி தான் இன்ஜின் டிரைவர் வந்து ஒலி எழுப்புவாங்க அப்படின்னு சொல்றாங்க. திண்ணைக்கு ஓடி வந்து தூணை பிடித்துக் கொண்டு திரும்பி பார்த்தால் இந்திரா. ஸோ ஓடி வந்து என்ன பண்றாங்க, திரும்பி பார்க்கறாங்க. தூரத்தில் ரயில் மங்களாய் வருவது மங்களாய் தெரிந்தது. தூரத்தில் ரயில் வருது இந்திரா பார்க்கறாங்க. உள்ளே அம்மா பொட்டு தண்ணி இல்லையே என்று ஊதல் கேட்டு அனிச்சையாக சொல்லிக் கொண்டிருந்தது. ஸோ அவங்க அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒன்றும் தண்ணியே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஐயா வந்து சினி ஆட்டை பார்த்தபடி திண்ணையில் உட்கார்ந்திருந்தார். ஐயா என்ன பண்றாங்க, இந்த ஆடுகள்லாம் பார்த்துட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருக்காரு போல. ஐயாவுக்கு எப்போது கணக்கு தான், ஆடு குட்டி போட குட்டி பெருத்து குட்டிகள் போட்டு குபேரனாக்கும் கணக்கு. ஸோ ஆடுலாம் குட்டிலாம் போட்டு நம்ம பெரிய பணக்காரன் சொல்லி ஐயா கணக்கு போட்டுருக்காரு. இந்திரா குடத்தை தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டு வாரியை தாண்டி ஓடினாள். அந்த வாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தாண்டி என்ன பண்றாங்க, ஓடுறாங்க. மேட்டை எட்டும் பொழுது 7-8 பெண்கள் இடுப்பில் குடங்களோடு ஓடி வந்து இந்திராவை முந்த பார்த்தார்கள். எல்லாரும் தண்ணிக்காக என்ன பண்றாங்க, குடத்தை எடுத்துட்டு ஓடி வந்து இந்திரா முந்திட்டு ஓட பார்க்கறாங்க. முந்திர பெண்களை பிந்துகிற பெண்கள் சடைகளை பிடித்து இழுத்தார்கள். ஸோ யாராவது முன்னாடி ஓடினா ஜடை பிடிச்சு இழுக்கிறது அந்த மாதிரி கைகளை பிடித்து மடக்கினார்கள். ஸோ இரு நான் வரேன் அல்லது நான் முன்னாடி போறேங்கிற மாதிரி. அடுத்த ஒரு குடங்களை படபடவென்று கையால் அடித்தார்கள், தள்ளி விட்டு போறது. சிரிப்பும் கனைப்புமாக ஓடினாலும் முந்துபவர்களை பார்த்து நொடிக்கு ஒரு முறை கடுகடுவென்று கோபமானார்கள். ஸோ அது ஓடுறது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயமா அப்படியே ஜாலியாக இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் கோபத்தோட இருக்காங்க. அடுத்த நொடியில் முந்தும் போது சிரித்து, அடுத்த நொடியில் முந்தும் போது சிரித்து கொண்டார்கள். ஸோ இப்படி அடிச்சுட்டு போறப்ப என்ன பண்றாங்க, சிரிக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா சிரிச்சிருவோம். 2-3 குடங்களை தூக்கி கொண்டு புயல் நுழைவது போல ரயில் நிலையத்திற்குள் பாய்ந்தார்கள். ஸோ ஒருத்தர் 2-3 குடம் வச்சுட்டு ரயில் நிலையத்தில் ஓடுறாங்க. இந்திரா இதில் படிக்கட்டியான பெண். இந்திரா தான் இது வந்து படிக்கட்டியாக கெட்டிக்கார பெண்ணா இருக்காங்க. எல்லோரும் முன்பாக இடம் பிடித்ததோடு மட்டும் இல்லாமல் பதற்றமே இல்லாமல் அலட்சியமாக நிற்கிற அழகை பார்த்தால் 5-6 வருஷங்களாக அதே இடத்தில் நிற்பது போல இருந்தது. ஸோ அதாவது ரெகுலராக அந்த இடத்துல தான் தண்ணி பிடிப்பாங்க போல. ரொம்ப ஈஸியாக பண்றாங்க, எப்படி போய் இடம் பிடிக்கிறத கத்து வச்சிருக்காங்க போல. இடம் பிடிக்க முடியாத பெண்கள் சுவரில் சாய்ந்து கொண்டு எகத்தாளம் பேசினார்கள். இடம் பிடிக்க முடியாத என்ன பண்றாங்க, எகத்தாளம் பேசினாங்க அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் வேலை ஒரு பச்சை கொடியோடு வந்தவர் இந்த சச்சரவை பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஸ்குவாடை வர சொல்லி எல்லோரையும் அள்ளி கொண்டு போய் ஜெயில போடுறேன் என்றார். பெண்கள் இடுப்பு குடங்களுக்குள் முகங்களை கவிழ்த்து வக்கனையாக சிரித்தார்கள். எல்லாம் குடத்துல வந்து வாய் வச்சு என்ன பண்றாங்க, அப்படியே சிரிக்கிறாங்க மூடிட்டு ரகசியமா சிரிப்போம் அந்த மாதிரி. ரயில் காட்டு யானை பீறி கொண்டு வருவது போல் ரயில் நிலையத்திற்குள் நுழைந்தது. பயணிகள் யாரும் இறங்க முன்பாக இந்திரா குடத்தோடு பெட்டிக்குள் நுழைந்தாள். முகம் கழுவும் பேசின் குழாயை அழுத்தி வேகம் வேகமாக அரைச்செம்பு கால் செம்புமாக குடத்தை பிடித்து ஊற்றிக் கொண்டிருந்தால் இந்த குழாயில் தண்ணீர் சனியனும் விறுவிறுவென்று வந்துவிடாது, இந்த பீடை குடமும் நிறைந்து தொலைக்காதுன்னு சொல்லி இந்திரா சொல்றாங்க. இதுதான் நாளை சாயந்தரம் வரை குடிநீர். அந்த அப்போ பிடிக்கிற தண்ணி தான் அடுத்த நாள் வரைக்கும். இதுவும் கிடையாது. பிலாப்பட்டிக்கு போக வேண்டும், நல்ல தண்ணீர் இருக்கு. இந்த ஊர் அக்கம் பக்க ஊர்களும் ஊட அரித்து போய்விட்டன. ஊருக்கு 4 இடங்களில் கிணறு வெட்டி பார்த்தால் உப்பு என்றால் குடலை வாய் கொண்டு வருகிற உப்பு, கடல் தண்ணீரை விட ஒரு மடங்கு கூடுதலான உப்பு, கிணற்று தண்ணீரில் உப்பளம் போடலாம் என்றார்கள். எல்லா ஊர்களும் நீர் எல்லா ஊர்களும் தேய்ந்து போய்விட்டன. எல்லா ஊரிலும் பருவகாலத்தில் மழை பெய்யும். புயல் வந்தால் தான் இந்த பக்கம் பூராவுக்கும் மழை. மழை பெய்வதில்லை, பெய்தால் பேய் மழை. கண்மாய் ஊரணி எல்லாம் உடைப்பெடுத்து வெள்ளம் போய் மூன்றாம் நாள் மறுபடியும் நீரில்லா பூமியாக கிடக்கும். ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இந்த ஊர் பக்கம் நிரந்தர பகை. ஐயா காலத்தில் உலகம்மாள் கோவில் கிணறு மட்டும் நல்ல தண்ணீர் கிணறாக இருந்தது. ஏற்றம் வைத்து அதிகாலை முதல் டின் கட்டி நாலஞ்சு இளவட்டங்கள் இறைத்துக் கொண்டே இருந்தார்கள். பெண்கள் தலையில் குடம், இடுப்பில் ஒன்று, தலையில் ஒரு குடம், இடுப்பில் ஒரு குடம் என்று எடுத்து வந்தார்கள். ஜனங்கள் இலுப்பை மரத்துக்காய் கண்மாய் கரம்பை என்று தலையை தேய்த்து ஜன்னி வருகிற மாதிரி சுகமாக குளித்தார்கள். சனிக்கிழமைகளில் வானவில்லாக எண்ணெய் வாசனை சீயக்காய் மிதக்கும் நந்தவனத்துக்கு பாயும் தண்ணீரில். இப்போது எல்லாம் பூண்டுட்டு போய்விட்டன. முல்லை மணந்த நந்தவனம் குட்டிச்சுவரை சின்ன அடையாளங்களோடு பாழடைந்து கிடக்கிறது. கிணற்றில் முல்லை வெட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மழை பெய்து குண்டுக்கால் நிறையும் வரை குடிக்க தண்ணீர் வேண்டி பெண்கள் குடங்களோடு பிலாப்பட்டிக்கு போகிறார்கள். 3 மைல் தூரம் நடக்க வேண்டும் பிலாப்பட்டிக்கு. ஊரணிக்கு பக்கமாய் இருந்து அந்த நல்ல தண்ணீருக்கு ஊரணிக்கு பக்கமாய் இருக்கிறது அந்த நல்ல தண்ணீர் கிணறு. ஊர ஊரத்தான் இறைக்க வேண்டும். மதியம் வரை பிலாப்பட்டி ஜனம் மட்டும் இறைத்துக் கொள்ளும். மதியத்துக்கு மேல் வெளியூர் ஆளுக்கு விடுவார்கள். மதியத்துக்கு மேல என்ன பண்ணுவாங்க, வெளியூர் ஆட்களுக்கு விடுவாங்க. காய்ந்த கருவாடை கிடந்து ஒரு சொட்டு சிந்தாமல் நடந்து ஊர் திரும்பி வீட்டு படியேறினா பொழுது சாய்ந்துவிடும். மத்தியானம் தண்ணி பிடிச்சாங்க சாயங்காலம் வீடு வரத்துக்கு ஆகி போடும். அம்மா தான் தினமும் பிலாப்பட்டிக்கு போய் போய் வந்து கொண்டிருந்தது. இதெல்லாம் மரபு பிள்ளைன்னு வச்சுக்கோங்க. திணை மரபு வந்து கொண்டிருந்தார்கள் சொல்றதுல இருந்ததுன்னு சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் ஒரு மிகைப்படுத்தி ஒரு பாசத்தில் சொல்றாங்க. வயிற்றில் கட்டி வந்ததுலேருந்து இந்திரா குடத்தை எடுத்தால் 4 மாசத்துக்கு முன் ரயில் நிலைய ஓரத்து வீடுகளில் இந்த பேச்சு வந்தது. உலகம் பூராவும் தண்ணி இல்லைனாலும் சரி, நாள் தவறாமல் ரயிலுக்கு மட்டும் எங்கிருந்து கொண்டு வந்து ஊத்துறாங்க. இப்படி பேசிய பேசிய 3 மணிக்கு வரும் பாசஞ்சர் ரயிலை குறிவைத்து தண்ணீர் பிடிக்க ஆரம்பித்தார்கள். 3 மணி ரயிலுக்கு மதியம் 12 மணிக்கே பெண்கள் வந்தார்கள். இந்திரா இந்த நேரத்தில் அதிகமாக கனவு கண்டார். உள்ளூரில் எவனுக்கும் கழுத்தை நீட்டக்கூடாது என்றும் பிலாப்பட்டி மாதிரி தண்ணீர் உள்ள ஊர்களிலிருந்து பெண் கேட்டு வருவது மாதிரியும் கனவு காண்பாள். பிலாப்பட்டிக்கு நடந்து போய் தண்ணீர் தூக்கி கொண்ட ராத்திரிகள் கால்வலியோடு விடிய விடிய கிடந்திருக்கிறாள். ஸோ அங்கிருந்து நடந்து வந்து விடிய விடிய கால்வலியோடு நோவோ நோக்காடோ பொம்பளை பிலாப்பட்டி போயாக வேண்டும். தண்ணீர் கொண்டு வந்து சோறு பொங்க வேண்டும், குடிக்க வேண்டும். இந்த மாதிரி அமைதியாக மற்ற பெண்கள் கனவு காணாமல் இடம் பிடிக்க அடிக்கடி சண்டைகள் இறங்குவதையும் ரயில் நிலையமே அந்த அவர்கள் ஆதிக்கத்தில் போய் கொண்டிருப்பதையும் ஸ்டேஷன் மாஸ்டர் விரும்பவில்லை. சிப்பதிகளை கொண்டு ஒரு நாள் வீடு வரை விரட்டினார். அன்று ஒரு பொட்டு தண்ணீர் கூட ரயிலில் யாரும் கொண்டு போக முடியவில்லை. ஒரு நாள் என்ன பண்றாங்க, போலீஸ் விட்டு வீடு வரைக்கும் துரத்தி விட்டாங்கன்னு சொல்றாங்க. பாயிண்ட்ஸ்மேன் பக்கத்து ஊருக்காரர், அவரை வைத்து பேசி தான் இந்த ஏற்பாடு. ரயில் வரும்போது வர வேண்டும், வந்து சத்தம் போடக்கூடாது, தண்ணீர் கொஞ்சமாக தான் பிடிக்க வேண்டும், இவற்றுக்கு கட்டுப்பாடு. ஸோ கட்டுப்பாடு வருவதாக பேர். சண்டை இன்னும் நாறிக்கொண்டே தான் இருக்கிறது. எந்த சண்டை எப்படி இருந்தாலும் இந்த பெண்களுக்கு ஆறாத ஆச்சரியம் ஒன்று உண்டு. நம் ஊர் தண்ணீரை விட வசதியான தண்ணீர் ரயில் குழாய் வரும்போது ஏன் சில ரயில் பயணிகள் வெள்ளை வெள்ளை பாட்டில்களில் தண்ணீரை 15 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு திரிகிறார்கள் என்று இந்திரா உள்ளங்கையை இன்னும் அழுத்திக் கொண்டிருந்தால் தண்ணீர் சன்னமாக வந்தது குழாயில் பாதி குடம் கூட நிறையவில்லை. இன்ஜினிலிருந்து ஊதல் ஒலி வந்தது. அம்மா சொட்டு தண்ணீர் இல்லை என்று முனையது ஞாபகத்துக்கு வந்தது. சில நேரங்களில் இன்ஜினிலிருந்து ஊதல் ஒலி வந்தாலும் புறப்பட தாமதமாகும். ரயில் நகர மாதிரி இருந்து இன்னும் கொஞ்சம் மட்டினாலும் பிடித்து குடத்தில் ஊற்றிக் கொண்டு குதித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டே உள்ளங்கையை மேலும் அழுத்தினால் ரயில் வேகம் அதிகரித்து பிளாட்ஃபார்ம் முனையிலிருந்து வருவது போல இருந்து படபடவென்று செம்பை எடுத்து குடத்தை பாதையில் வைத்துவிட்டு குதிக்க போனால் முழங்கை வரை கண்ணாடி வளையல்கள் அணிந்த ஒரு வடக்கத்தி பெண் ஓடி வந்து இவளை இழுத்து தள்ளி விட்டு கோபமாய் கத்தினால் மொழி புரியவில்லை என்றாலும் தற்கொலை பண்ணி கொள்ளவா பார்த்தா என்கிற மாதிரி ஒலித்தது. சினையாட்டை பார்த்தபடி கணக்கு போட்டுக் கொண்டிருந்த ஐயா காலார கடைத்தெருவுக்கு போன போது சின்னவன் ஓடி வந்து இறைந்து கொண்டே சொன்னான், ரயில் போயிடுச்சு அக்கா இன்னும் வரல. ஐயா ரொம்ப சாதாரணமாக சொன்னார், எங்கேயாவது வாயாளந்துகிட்டு இருக்கும், போய் நல்லா பாரு, நல்லா பார்த்துட்டு தான் அம்மா சொல்ல சொன்னச்சு அப்படின்னாங்க. லேசான பதட்டத்துடன் வீடு வந்தவரிடம் அம்மா படபடவென்று சொன்னால், ஓடுங்க அந்த ரயிலை பிடிங்க, என் மக அதில் தான் போயிட்டு அடுத்த ஸ்டேஷனில் போய் பிடிங்க போங்க. அண்ணன் வீடு, தம்பி வீடு, மச்சின் வீடுகளிலிருந்து ஆட்கள் ஓடி வந்தாலும் 2 பஸ்கள் போய் மூன்றாவதாக வந்த ராமநாதபுரம் பஸ்ஸில் ஏறி ஏராளமாக கண்டக்டரிடம் கத்தினார்கள். பாசஞ்சர் ரயிலை பிடிப்பா, டிக்கெட் கொடுப்பதில் மும்முரமாக இருந்த கண்டக்டர் அதை சாதாரண முறையில் கேட்டுக்கொண்டு பதறாமல் இருக்க ஐயாவின் மைத்துனர் பாய்ந்தார். பொண்ணு ரயிலோட போயிடுச்சுன்னு நாங்கள் ஈர்க்கோலையை பிடிச்சிக்கிட்டு கத்துறோம், சுருங்காம கேட்டுக்கிட்டு நிற்கிறியே, டிரைவர் சொல்லும் ஐயா வேகமாக ஓட்ட சொல்லி, விவகாரம் வேண்டாம் என்று கண்டக்டர் வேகமாக போங்க என்று ஒப்புக்கு சொல்லிவிட்டு டிக்கெட் கொடுத்து கொண்டிருந்தார். கும்பல் டிரைவரிடம் போய் கத்தியது. டிரைவர் விரட்டி கொண்டு போய் சேர்ந்தார். இவர்கள் போய் சேர்ந்தபோது ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் ஈ கோயிலில் ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்து ஒவ்வொருவரிடமாக விசாரித்தார்கள். குடத்தோட ஒரு பெண் இருந்துச்சா என்று யாரும் பார்த்ததாக சொல்லவில்லை. போன ஆட்கள் குயத்தியமாக ஒருவர் சொன்னார், பிள்ளைகிட்ட டிக்கெட் இல்லைங்கிறதுனால யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெளியே போயிருக்கும் ஐயா.
ரயில் நிலையத்துக்கு வெளியே எல்லா இடங்களும் கேட்டார்கள். ராமநாதபுரம் வடக்கு தெருவில் அத்தை வண்டிக்கார தெருவில் சின்னம்மா வீடு, தெரிந்த வீடு, அறிந்த வீடு பூராவும் தேடிவிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனார்கள். பால்கடை பழக்கடை என்று ராமநாதபுரத்தை சல்லடை போட்டு சலித்து பார்த்துவிட்டு கவலை அசதியமாக ஆட்கள் ஊர் திரும்பினார்கள். வீடு வாசலில் இவர்களை எதிர்பார்த்து காத்திருந்த கூட்டத்தில் ஒருவர் மெட்ராஸுக்கே போயிடுச்சோ புள்ள என்ற சந்தேகம் எழுப்ப ஐயா கத்தினார். உன் கழுத்தை கடிச்சு மின்னு புடுவேன், பேசாம இரு. ஐயா கூட போய் திரும்பி ஆள்களில் ஒருவர் கூட்டத்தின் கவலை கவனித்து விட்டு சொன்னார், நாம அடுத்தடுத்த ஸ்டேஷனில் போய் பார்த்திருக்கணும். எங்கேயாவது புள்ள இறங்கி திசை தெரியாம நிற்குதான்னு இங்கே உட்கார்ந்து என்ன செய்யுது? அம்மாவுக்கு இந்த பேச்சுகளை கேட்டு குமட்டலும் மயக்கமாய் வந்தது. இந்த கூட்டத்தில் யாரும் எட்ட முடியாத யோசனைக்கு போய் பொறுமை கொண்டும் வாயில் முந்தானை அழுத்திக் கொண்டும் சொன்னால், எம்புள்ள எந்த ஒரு தண்டவாளத்தில் விழுந்து கிடக்கோ, அவளால் அடக்க முடியவில்லையே, அவளை யாரும் பிடித்து அடக்கவும் முடியவில்லையே, ஆவேசம் வந்தவள் போல் விழுந்து கிடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட சொல்றாங்க. அவளால் அடக்க முடியல, அவளால் துக்கத்தை அடக்க முடியல, அதாவது அம்மாவால் அவளை யாரும் பிடித்து அடக்கவும் முடியல. ஸோ யாரும் அம்மா என்ன பண்ண கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆவேசம் வந்தவள் ரயில் நிலையத்துக்கு ஓடினா பின்னாலேயே ஐயா ஊர் ஜனம் ஓடியது. பொழுது இருட்டு கொண்டிருந்தது. அம்மா தண்டவாளத்தின் ஓரத்திலே ஓட ஆரம்பித்தால் 10 அடி ஓடியதும் ஐயா அம்மாவை பிடித்து இழுத்து நிறுத்தி கொண்டு கூர்ந்து பார்த்த தூரத்தில் ஒரு உருவம் நெருங்க நெருங்க அம்மா தான் முதலில் கத்தினாள். அந்த இந்திரா வருது. இடுப்பில் தண்ணீர் குடத்தோடு இந்திரா கூட்டத்தில் இறங்கி வந்தார். அம்மா நிறைய பூரிப்பில் விம்மி கொண்டு போய் குடத்தை வாங்கி நிறை குடம் சொட்டு சிந்தாமல் கொண்டு வந்து விட்டார். மகள் வந்து சேர்ந்து மலர்ந்து போய் கேட்டார், பயமகளே இதையும் சுமந்து கொண்டா வரணும் இத்தனை மைலுக்கும்? இந்திரா சொன்னார். ஐயா கேட்கிறாரு, பயமகளே இதையும் சுமந்து விட்டா வரணும் இத்தனை மைலுக்கும்? இந்திரா சொன்னார், நாளைக்கு வரைக்கும் குடிக்க எங்க போறது அப்படின்ட்டு. ஸோ இது வந்து தண்ணீரை பற்றின ஒரு அருமையான கதைங்க. ஸோ நம்ம வந்து இதை படிச்சுட்டு வந்து தண்ணீர் கண்டிப்பாக நம்ம சேமிக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம முக்கியத்துவம் செலுத்துவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கந்தர்வன் அவர்களுடைய மற்ற சாசனம் ஒவ்வொரு கலை கும்பன் அவருடைய புகைப்படங்களை வந்து இதோட அட்டாச் பண்ண முயற்சி பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்து முடிஞ்ச அந்த கதைகளையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, படிக்க முயற்சி பண்ணுங்க, தேடி பாருங்க. ஓகேங்களா? Thank you. So நான் படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது தான் கந்தர்வன் அவர்கள். இவரோட இயற்பெயர் வந்து நாகலிங்கம், ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். கவிதைகள், சிறுகதைகள்லாம் வெளியிட்டிருக்காரு. இப்போ நான் பார்த்துருக்கிறது சாசனம் அவருடைய கதை தொகுப்பு தான். கந்தர்வனுடைய சிறுகதைகள், கதைகள் இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து வந்து மீசைகள் அப்படிங்கிற ஒரு தொகுப்பையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு படிச்சு பாருங்க. ஓகேங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நன்றி, அடுத்ததில் சந்திக்கலாங்க. Thank you.